இப்படி பாடினால் எப்படி இந்த அரங்கத்தையே உறைய வைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளத்துக்கு இந்த ஐயப்பன் சீசன், இது ஐயப்பன் கால பாடல். இந்த பாடலை பொய்யென்று மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் அப்படின்னு சொல்லி Sarasruthi இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த பாடல் பாடிய Sarasruthiயின் கடந்த கால காணொளிகளை பார்த்தீர்கள்னா தெரியும், அவர் வந்து மிக ஒரு வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவர். ஒரு வருஷத்துக்கு ஒரு வீட்டில் தங்கியிருப்பார்கள். அதன் பின்பு அவருக்கு நட்பு யாருமே இல்லை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வீடாக மாறுவதால் அவருக்கு அங்கே யாருமே ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அவருடைய நிலைமையை கேட்டுட்டு இந்த மேடையிலே, அதாவது சூப்பர் சிங்கர் மேடையிலேயே அவருக்கு ஒரு வீடு அமைத்து தருவதாக ஒருவர் வந்து வாக்குறுதி தருவார். அவர் அதை விட மேலும் மேலும் வளர்ந்து வர வாழ்த்துகிறோம்.